திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா புரட்டாசி மாத பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முதல்ல என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படின்னா, சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிம்ம வீட்டிலிருந்து கன்னியா வீட்டுக்கு இருபத்தி மூணாம் தேதி மாறப்போகிறார். அதே போல புதன் பதினாறாம் தேதி வரைக்கும் கன்னி வீட்டுல ஆட்சி உச்ச பலம் பெற்றிருக்கார். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாயோட சேர்ந்து துலாம் வீட்டுக்கு வரப்போகிறார். சூரியன் புதன் சேர்ந்து புதாத்திய யோகத்தையும், சுக்கிரனும் கேதுவும் சேர்ந்து உங்களுக்கு பெண் சாப அமைப்பைகளையும், அதே போல புதனும் செவ்வாயும் சேரும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைகள். இது பொதுவாகவே நடக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கைகள். இதுல இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த மாதிரி விஷயங்கள் என்னென்ன மாதிரி நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம முழுமையா பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான புரட்டாசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசி, ராசியின் அதிபதி யாருன்னா சனி பகவான். சனி வக்ரகதியில் இருக்கார். அப்போ வக்ரகதியில் எந்த இடத்தில் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்துல இருக்கிறார். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் கொஞ்சம் பண வரவு, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் நல்லா இருக்கும். இருப்பினும் ஏழரை சனி நடக்கிறதுனால உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தாலும் வக்கரம் இல்லாம இருந்தாலும் ஓரளவுக்கு வளர்ச்சி நிச்சயமா கொடுத்துருவார். கொஞ்சம் அதை கவனமா ஹேண்டில் பண்ணணும். பணம் யாருக்கு கொடுக்குறீங்க, யாருக்கிட்ட வாங்குறீங்க, குடும்பம் சார்ந்த விஷயத்துல, பேச்சு சார்ந்த விஷயத்துல, இதுல எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருந்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் அப்படிங்கிறது கும்பத்துக்கு இல்ல. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா மூணு மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் பகவான் இப்ப இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கிறார். அப்போ மூணு குடையர் ஒன்பதுல இருக்கும் பொழுது தாய் தந்தையனுடைய அனுகிரகம் தாய் தந்தையர் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது ஒரு வழியில அவர்கள் மூலமாக உங்களுக்கு சொத்து பிரச்சனை இருக்குது, அவர்கள் மூலமாக பண வரவு வர்றது, அவருடைய உதவிகள் கிடைக்கிறது, அவங்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் விலகிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது அவரே பத்தாம் அதிபதியுமாகி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல இருக்கும் பொழுது ஒன்பது பத்து தொடர்பு ஏற்படும் ஏற்படும் பொழுது தந்தையினுடைய சொத்து மகனுக்கு போறதும், மகனும் தந்தையும் சேர்ந்து தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, நீங்க எந்த விஷயங்கள் எடுத்து செய்யறீங்களோ அந்த விஷயம் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கைகூடி வர்றது, நீங்க தொடங்குற அத்தனை விஷயங்களுமே உங்களுக்கு வந்து காரிய ஜெயத்தை கொடுப்பது. நீங்க ஸ்டார்டிங்ல கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட அடுத்தடுத்து அப்படியே கொஞ்சம் விடாமுயற்சியோட செய்யும் பொழுது அது வெற்றி பாதை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதியாகி ராசிக்கு ஏழாம் வீட்டுல போய் கேதுவோட நிற்கிறார். அப்ப பொதுவாவே இப்ப கேது இங்க இருக்கும் பொழுது கும்பத்துக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா கணவன்கள் நிறைய கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், பார்ட்னருக்குள்ள சண்டை சச்சரவு, ஒரு மன வருத்தங்கள், இதெல்லாம் இப்ப போயிட்டு இருக்கணும். அதே போல நாலாம் அதிபதி ஏழுல போய் கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறார். கேந்திரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உண்டான அம்சமாக இருக்கிறதுனால கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கிறது கொஞ்சம் ஆரோக்கியத்தை சிறப்பு பண்ணி ஏற்படுத்தி கொடுக்கும்.
உடம்புல இருக்கக்கூடிய நோய் என்னென்ன நோயோ அந்த நோய்க்குண்டான நல்ல மருந்துகளும் நோய்க்குண்டான ஏதாவது ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மருத்துவரையும் உங்களுக்கு காண்பித்து கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. வீடோ மனையோ சொத்துக்களோ வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஒரு இடமாற்றம் பண்ணுறதுக்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இருப்பினும் கேது அங்க இருக்கிறதுனால தடைக்கு அப்புறம் நடக்கும், தாமதத்துக்கு அப்புறம் நடக்கும், ஒரு சின்ன மனவலிக்கு அப்புறம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்புண்டு. வரன்கள் எல்லாமே நல்லா வரும். அதெல்லாம் நல்ல வரனை பார்த்து நீங்க செலக்ட் பண்ணி கொள்வது என்பது உங்களுடைய கையில தான் இருக்கு. அப்ப அவரே பாருங்க, உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியுமாகி ஏழுல இருக்கிறனால தந்தையினுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அவருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டியதோ அல்லது மனைவிக்கோ அல்லது கணவருக்கோ கொஞ்சம் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளோ இந்த மாதம் உண்டு. உயர்கல்வி படிக்கலான்ட்டு இருக்கீங்க, வெளிநாடு வெளியூர் போலான்ட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கடுமையா முயற்சி பண்ணி தான் போக போகணும் அப்படிங்கிறது இந்த மாதம் இருக்கு. அப்ப கண்டிப்பா அது வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை மூன்று முறை அப்படிங்கிறது அதிக ஹார்ட் எஃபர்ட் போட்டீங்கன்னா நிச்சயமா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் உண்டு. அடுத்தது புதன். புதனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சு எட்டு கூடையவராகி எட்டாம் இடத்துலயே இருக்கிறார். அஞ்சு எட்டு கூடையவராகி எட்டில் இருக்கும் பொழுது திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆனா குழந்தைகள்னால சின்ன சின்ன மனக்கவலைகளே உண்டு. குடும்பம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. பதினாறாம் தேதிக்கு மேல இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய துலா வீட்டுக்கு வந்துட்டு குருவினுடைய பார்வை பெறுகிறார். அப்ப அந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அது ஒன்பதாம் வீடாக இருக்கும் பொழுது அஞ்சு குடையவர் ஒன்பதுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக கிடைக்கும். பணப்புழக்கங்கள் அதிகமாகும். உங்களுடைய வாழ்க்கைக்காகவோ அல்லது உங்களுடைய தேவைகளுக்காகவோ நல்ல குரு அப்படிங்கிறவர் கிடைப்பார். அல்லது நல்ல மனிதர்களோட மனிதர்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தால உதவி பண்ணிட்டு போவார் அப்படிங்கிறது அமைப்பு. அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்பட்டா நம்முடைய முன் முன்னோர்கள் அல்லது நம்மளுடைய முற்பிறவியினுடைய நல்ல கர்மா வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. தெய்வ அனுகிரகமான மாதமாக இந்த புரட்டாசி மாதம் பதினாறாம் தேதிக்கு மேல இருக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. அடுத்தது சூரியன். சூரியன் ஏழுக்குடையவர் போய் எட்டுல நிற்கிறார். அப்ப ஏழுக்குடையவர் எட்டாம் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக திருமணம் புதுசா வரன்கள் பார்க்காதீங்க. புதியதாக எதுவுமே இந்த மாசம் செய்ய வேண்டாம். பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் மனக்கவலைகள் மனக்கசப்புகள் ஏற்படும். அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி கும்ப கும்பராசிக்கு இந்த மாதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க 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 திடீர் வருமானங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் உண்டு. ஆஹ் சுக்கிரன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா ஆணாக இருந்தால் பெண்களிடமும் பெண்ணாக இருந்தால் ஆண்களிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன கெட்ட பேர்களும் அதன் மூலமாக மனரீதியான சிறு பிரச்சனைகளும் அதன் மூலமாக உடல் ரீதியாக கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் இந்த மாதம் உண்டு. சோ அதனால நெகட்டிவா எடுத்துக்காம பாசிட்டிவா லக்கணத்தை குரு பார்க்கறதுனாலையும் ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு வர்றதுனாலயோ எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வத்தினுடைய அனுகிரகம் இயற்கையாகவே கும்பத்துக்கு உண்டு. அதனால தெய்வ வழிபாடுகளை அதிகம் செய்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து காப்பாத்தி உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இந்த மாதம் அமையும் அப்படிங்கிறத மாற்று கருத்துக்கள் கிடையாது. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம தம்பிகளே சரணம்.